தினம் தினம் அதிமுகவிலே இணையும் ஆயிரம் பேர், அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள், மகிழ்ச்சியில் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றுதான் அதிமுக அப்படின்னே கூட சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற இயக்கம். ஆல்ரெடி இந்த இயக்கத்துக்கு ரெண்டு இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் என்பது இருக்கிறாங்க. இந்த இரண்டு கோடி தொண்டர்களை இரண்டரை கோடி தொண்டர்களாக தேர்தலுக்கு முன்பாகவே மாத்தியாக வேண்டும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய இலக்காக இருக்கிறது. அதை நோக்கித்தான் அதிமுக கூடிய முக்கியமான தலைவராகவும் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஓபிஎஸ், டிடிவி தினகரனுக்கு ஆதரவுகளை தரக்கூடிய அந்த முக்கியமானவர்கள், அதிமுகவிற்கு வர நினைக்கக்கூடிய அந்த மாற்று கட்சியினர் தற்போது ஒரு கட்சியில் இருந்து கொண்டு அந்த கட்சியின் மீது, தலைமையின் மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய நபர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைப்பாடுகளைத்தான் எடப்பாடி பழனிசாமி தீவிரப்படுத்தி இருக்கிறார். ஒரு புறத்திலே கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு என்பது ஒரு புறத்திலே நடந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு புறத்திலே மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைப்பாடுகளும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக நடந்து கொண்டுதான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நமது அண்ணன் எஸ் பி வேலுமணி முன்னிலையிலே மீண்டும் அதிமுகவிலே ஒரு முக்கியமான தலைவர் கூட சமீபத்தில் இணைந்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். இதுலயும் குறிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது டி டி தினகரனால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அதாவது ஜெயலலிதா அம்மையார் மரணத்துக்கு பின்பு நமது டி டி தினகரன் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். அந்த நேரத்திலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது ஆரம்பிக்கப்படுகிறது. அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே அதிமுகவிலிருந்து டி டி தினகரன் நம்பி போன நபர்கள் தான் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த நபர்கள் பூராமே மீண்டும் தாய் கழகமான அதிமுகவில் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தினம் தினம் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. அதாவது தினம் தினம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. அதிலே ஒரு சில நபர்கள் அதிமுகவிலிருந்து வெளியே போனவர்கள், ஒரு சில நபர்கள் மாற்றுக் கட்சியில் இருக்கிற நபர்கள், அதே போல ஆளும் கட்சியான திமுக இருக்கக்கூடிய நபர்கள் கூட எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். எப்பொழுதுமே ஆளும் கட்சியை நோக்கித்தான் எதிர்கட்சி இருக்கிற நபர்கள் எல்லாம் படையெடுத்து போய் அங்கே போய் இணைவார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய, அதாவது ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவிலிருந்து எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவில் தான் தினம் தினம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் தன்னை அதிமுகவின் கழக அடிப்படை உறுப்பினராக இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன், என்ன காரணம், ஏன் அதிமுகவில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மிகப்பெரிய வெற்றி கட்சியாக இருக்க போகிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. சாதாரண ஒரு அடிமட்டத்துடன் கூட உச்சகட்ட பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு வர முடியும் என்பது அதிமுகவில் மட்டும்தான் இருக்கிறது. மற்ற எந்த ஒரு கட்சியிலும் வளர்ச்சி என்பது இருக்கும், ஆனால் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அந்த வளர்ச்சி என்பது இருக்காது அப்படின்னே கூட சொல். அதுலேயும் கூடுதலாக தொண்டர்களுக்கு மிக மிக மதிப்பு, மரியாதை, முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சிகளிலே அதிமுக தான் முதலிடத்திலே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையில் அதிமுகவிற்கு அனைத்து அதாவது மாற்றுக் கட்சி இருக்கிற நபர்கள் தினம் தினம் வருகை தந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படி வரக்கூடிய நபர்களை அரவணைத்து அதிமுகவுடைய உறுப்பினர் அட்டையெல்லாம் வழங்கிவிட்டு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை பாருங்கள் என எடப்பாடி பழனிசாமியின் மூலம் அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.